Chennai உற்சாகமும் சுறுசுறுப்பும் நிறைந்த நகரம். பல நூற்றாண்டுகளாக வங்காள் விரிகுடா கரையில நின்று சரித்திரம் படைச்சு கொண்டிருக்குது. பழைய கதைகள், பழக்க வழக்கங்கள், நவீன அதிசயங்கள் எல்லாம் நிறைந்தது நம்ம Chennai. அன்பு நிறைந்த மக்கள் வாழும் Chennai அனைவரையும் வரவேற்குது. கலாச்சாரம், தொழில்நுட்பம், வியாபாரம் எல்லாவற்றுக்கும் முக்கியமான இடம் நம்ம Chennai. தெருக்களில் மணக்கும் சுவையான உணவு முதல் கர்நாடக சங்கீதத்தின் இன்னிசை வரை Chennai நம் சம்புலன்களையும் மகிழ்விக்கும் ஒரு விருந்து. சென்னையின் கடந்த கால பயணம், நிகழ்காலத்தின் ஒரு பார்வை, எதிர்காலத்தின் மீதான ஒரு நம்பிக்கை நிறைந்த பார்வை. இதுதான் இந்த காணொளி. பெரிய கட்டிடங்களும் சுறுசுறுப்பான சாலைகளும் வருவதற்கு முன்பு Chennai சிறிய மீனவ கிராமங்களின் தொகுப்பாக இருந்தது. கடல்தான் அவர்களின் வாழ்க்கை. வங்காள விரிகுடா கரையில் இந்த சமூகங்கள் செழித்து வந்தன. 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர்கள் வருகை ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அவர்கள் இந்த இடத்தை புனித தோமையின் பெயரால் சாவோ தோமே என்று அழைத்தனர். ஆனா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தான் எல்லாவற்றையும் மாற்றியது. 1639 அவர்கள் ஒரு வர்த்தக மையத்தை நிறுவினர். இந்த சிறிய குடியேற்றம்தான் மெட்ராஸ் நகரமா வளர்ந்தது. 2 நூற்றாண்டுகளுக்கு மேலாக பிரிட்டிஷார் ஆட்சி செய்தனர். மெட்ராஸ் பிரிட்டிஷ் அதிகாரத்தின் ஒரு முக்கிய மையமாக மாறியது. 1644 கட்டப்பட்ட புனித ஜார்ஜ் கோட்டை நகரின் மையமாக மாறியது. இது அரசாங்கத்தை வைத்திருந்தது மற்றும் பிரிட்டிஷ் நலன்களை பாதுகாத்தது. மெட்ராஸ் வளர்ந்ததால் அதன் முக்கியத்துவமும் அதிகரித்தது. இது மெட்ராஸ் மாகாணத்தின் தலைநகராக மாறியது. பிரிட்டிஷார் சாலைகள், ரயில்வேக்கள் மற்றும் பிரமாண்டமான கட்டிடங்களை கட்டினார்கள். இந்தியாவின் பழமையான ஒன்றான Chennai பல்கலைக்கழகம் போன்ற கல்வி நிறுவனங்களையும் அவர்கள் நிறுவினர். இந்த சகாப்தம் சென்னையில் ஒரு நீடிச்ச முத்திரையை பதிச்சது. 1947 இந்தியா சுதந்திரம் பெற்றது. 1996 Chennai என மறுபெயரிடப்பட்ட மெட்ராஸ் ஒரு புதிய சகாப்தத்திற்குள் நுழைந்தது. நகரம் மாற்றத்தையும் வளர்ச்சியும் ஏற்றுட்டது. இது தொழில் மற்றும் உற்பத்திக்கு ஒரு மையமா மாறியது. Chennai ஆட்டோமொபைல் உற்பத்தி மையமாக மாறியது. இதனால் இது இந்தியாவின் டெட்ராய்ட் என்ன புனப்பெயரை பெற்றது. ஷடி மற்றும் நிதியிலும் நகரம் வளர்ச்சியை கண்டது. இன்று Chennai ஒரு செழிப்பான பெருநகரமா உள்ளது. இது ஒரு துடிப்பான கலாச்சார காட்சி, சுவையான உணவு வகைகள் மற்றும் அன்பான விருந்தோம்பலை கொன்றது. Chennai முன்னேற்றம் மற்றும் பாரம்பரியத்தின் அடையாளமாக உயர்ந்து நிற்கிறது.